பக்தர்களே, இன்று நம் ஐயப்பனின் 41 நாள் பயணத்தில் 3ஆம் நாள். இன்று நாம் அறிந்து கொள்ளப் போவது ஹரிஹரபுத்திரர் அவதாரம், அதாவது சிவனும் விஷ்ணுவும் இணைந்து பிறப்பித்த தெய்வீக சக்தியின் வரலாறு. காலத்தால் அழியாத இந்த வரலாறு பாரம்பரிய கிரந்தங்களிலும் 1000 ஆண்டுகளாக பாடப்படும் தேவாரங்களிலும் உயர்ந்த இடம் பெறுகிறது. ஏன் தெரியுமா? ஏனெனில் ஹரிஹரபுத்திரின் பிறப்பு அசுர சக்திகளை அழித்து உலகை காப்பதற்கான பரமாத்மாவின் தீர்மானம். மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி பிரம்மனால் பெற்ற வரம் காரணமாக சிவனும் விஷ்ணுவும் இணைந்த புதல்வன் மட்டுமே என்னை அழிக்க முடியும் என்று ஒரு எதிர்ப்பு சக்தியாக உலகையே துன்பத்தால் மூடினாள். இந்த வரத்தை முறியடிக்க சிவபெருமான் மற்றும் மோகினி அவதாரமாக வந்த மகாவிஷ்ணு இருவரும் ஒன்று சேர்ந்தனர். அந்த தெய்வீக சங்கமத்திலிருந்து ஒரு ஒளிக்கதிர் பரவியது. அந்த ஒளி பூமியில் உள்ள பந்தள காடு நோக்கி விழுந்தது. அங்கே சிவனின் குலத்தில் பிறந்த மகா யோகியான பந்தள மன்னன் காட்டில் அந்த குழந்தையை பார்க்கின்றார். இந்த தெய்வீக குழந்தையே ஹரிஹரபுத்திரன், நம் அன்பு ஐயப்பன். அவர் சிறுவயதிலிருந்தே அற்புதமான சக்திகளையும் கருணையையும் வெளிப்படுத்தினார். அவரை பார்த்த யாவரும் பிரபஞ்சத்தின் சக்தி மனித உருவில் வந்துவிட்டது என்று உணர்ந்தார்கள். அவரின் ஒரே நோக்கம் அசுர சக்தி மகிஷியை அழித்தல் மற்றும் உலகத்திற்கு தர்மத்தை நிலைநாட்டுதல். அதற்காகவே அவர் பந்தள மன்னனிடம் இருந்து அனுமதி பெற்று அசுர உலகிற்கு பயணம் செய்தார். மகிஷியை எதிர்த்து வீரயுத்தம் செய்து அவளை அழித்தார். அந்த கணத்தில் தெய்வங்கள் வானில் இருந்து பூக்களை பொழிந்தனர். ஹரிஹரபுத்திரன் ஜெயம் என்ற முழக்கம் பிரபஞ்சத்தையே அதிர வைத்தது. இதுவே நம் ஐயப்பனின் தெய்வீக அவதாரம். இன்றும் கோடிக்கணக்கான பக்தர்களை காக்கும் கருணையின் வடிவம் ஸ்ரீ தர்மசாஸ்தா. சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.